அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானுமே நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் பர்ஃபெக்டான வண்டப்பம் எப்படி செய்யலான்றதை பற்றி தான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதை வந்து எங்களோட ஊரில் நாங்கள் சீனக்கோவா அப்படின்னு சொல்லுவோம். சிங்கள ஊர்களில் புஸ்னாப்பா அப்படின்னுவாங்க. இந்த வண்டப்பத்தை பிஸ்னஸாக பண்ணுறவங்கள்ட்டே ரெசிபி கேட்டு நான் வந்து ரெண்டு மூணு தடவை செஞ்சு பார்த்த பிறகு நிறையவே டிப்ஸோட தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். பஞ்சு போல் சாஃப்டான இந்த வண்டப்பம் எப்படி செய்யலாம்ன்றதை வாங்க பார்க்கலாம். இந்த ரெசிப்பியை இதை மாதிரி பச்சரிசியில் தான் பண்ணுவாங்க. நான் வந்து காலையில் ஒரு பதினோரு மணி போல் இந்த பச்சரிசி ஊற வச்சுருந்தேன். ரெண்டு கப் அளவு அரிசி ஊற வச்சுருந்தேன். எல்லாமே டைம் படி சொல்கிறேன், உங்களுக்குமே ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்த நாள் அவிக்கிறதுக்கு முதல் நாள் பதினோரு மணி போல் நான் வந்து ஊற வச்சுருந்தேன். அரிசியோட பதத்தை பார்த்தீங்கன்னா இதை மாதிரி உடைக்கக்கூடிய பதத்தில் இருக்கணும். நாலுலேருந்து அஞ்சு மணித்தியாலம் வரைக்கும் அரிசியை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நமக்குமே அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரியாக நாலு மணிக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி தண்ணியை வந்து வடித்து எடுத்து வச்சுக்கொள்கிறேன். ஒரு ஸ்டெய்னரில் வந்து அரிசியை போட்டிருக்கிறேன். தண்ணி வந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் வடிஞ்சு வரட்டும். இப்போ தண்ணி எல்லாமே ஓரளவு வடிஞ்சு வந்ததும் நான் வந்து இதை மாதிரி ஒரு பெரிய சகனில் பேப்பர் போட்டு இந்த அரிசியை போட்டு வைக்கிறேன். இது நம்ம வந்து கொஞ்ச நேரம் காய வச்சு எடுக்கணும். அதிகமாக நம்ம ட்ரை ஆக்கி எடுக்கணும் அப்படின்றது இல்லை. நம்ம வந்து அரைச்சி எடுக்கும்போது பவுடர் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து அரிசியை கொஞ்சம் காய வச்சு எடுக்கணும். நான் வந்து அந்த நாலு மணியில் ஒரு லேசான வெயிலில் இதை காய வச்சு எடுத்துக்கொள்கிறேன். ஒருவேளை வெயில் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஃபேனுக்கு கீழேயும் இதை வச்சு காய வச்சு எடுத்துக்கொள்ளலாம். அப்படியும் இல்லைன்னா நீங்கள் இதை மாதிரி ஒரு பெரிய மண் சட்டியில் போட்டு வச்சிங்க அப்படின்னு சொன்னாலே போதும். குயிக்காகவே அந்த சட்டி தண்ணி எல்லாமே ஒப்சர்வ் பண்ணிடும். உங்களுக்குமே குயிக்காகவே ட்ரை ஆகி வந்துடும். நான் இதில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி சட்டியில் அடியில் வந்து நீங்கள் பார்க்கும்போது விளங்கும். அந்த சட்டி வந்து ஃபுல்லாகவே இந்த தண்ணியை ஒப்சர்வ் பண்ணிடும். ஸோ குயிக்காக ட்ரை ஆகிட்டு இனி நம்ம இதை பவுடர் பண்ணி எடுக்க வேண்டியதுதான். நீங்கள் அரிசியை தொட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ஈரமாக தான் இருக்கும். இருந்தாலுமே நம்ம கை வச்சு இதை மாதிரி எடுத்து பார்க்கும்போது அரிசி ஒவ்வொன்றா கீழே விழணும். அந்த மாதிரி வந்துட்டாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரிசியில் அரைவாசியை மட்டும் நான் முதலாவதாக இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அரிசியை அரைச்செடுக்கும் போது நான் அதில் காட்டுற மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. எதுக்கு அப்படின்றத நான் அடுத்ததாக சொல்கிறேன். இதை மாதிரி அடுத்த அடுத்த பேட்ச் அரிசியுமே சேர்த்து நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கிறேன். ஒரு மணித்தியாலம் வரைக்கும் நான் வந்து அரிசியை காய வச்சுருந்தேன். ஸோ அஞ்சு மணி அளவில் தான் நான் இந்த அரிசியை அரைச்செடுக்கிறேன். ஸோ டைம் படி சொல்லும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அரிசியிலேருந்து மாவை அரைச்சி எடுத்ததும் அடுத்ததாக இந்த மாவை நம்ம வந்து அரைச்சி எடுக்கணும். அரைக்கிறதுக்கு ரொம்ப சின்னதாக கண்ணுள்ள மாதிரி மாவரிகள் யூஸ் பண்ணிக்கோங்க.
அந்த மாதிரி அரைச்சாதான் நமக்கு மாவு வந்து நல்லா ஃபைனாக கிடைக்கும். மாவை அரைச்ச பிறகு பார்த்தீங்கன்னா அந்த அரிப்பையில் மேலால் அரை அரைப்படாத அரிசிகள்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து கப்பி மாவு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ரெசிபிக்கு நமக்கு வந்து கப்பி மாவு தேவை. நான் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு இந்த மாவை எடுத்து வச்சிருக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக ரவை மாதிரி இருக்கும். நான் அந்தளவுக்கு நல்லா ஃபைனாக தான் அரைச்சிருந்தேன். ஸோ எனக்கு இந்த அரிசியோட அளவு வந்து ரவோட அளவுக்கு கிடைச்சிருந்துச்சு. ஸோ இதில் வந்து முக்கால் கப் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அடுத்ததான் நம்ம வந்து ஃபைனாக இந்த மாவை வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவை ஒரு டின்னில் சேர்த்துட்டு வைக்கிறேன். இப்போதைக்கு இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம கப்பி காய்ச்சி எடுக்கணும். இதை வந்து கப்பி காய்ச்சி எடுக்கிறது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. முக்கால் கப் அளவுக்கு அந்த கப்பி எடுத்து வச்சிருக்கிறேன். அதனால் சரியாக ஒன்றரை கப் அளவுக்கு அதோட ரெண்டு மடங்கு தண்ணி வந்து கொதிக்கிறதுக்காக வைக்கிறேன். நல்லா கொதித்த பிறகு நம்ம வந்து கப்பி காய்ச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சுட்டு சரியாக ஈவினிங் ஆறு மணிக்கு தான் நான் இந்த கப்பியை காய்ச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் வந்து எடுத்து வச்சுருந்த முக்கால் கப் அளவு இந்த கப்பியை பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி கொதித்ததும் ஒரு கையால் கொட்ட ஸ்டார்ட் பண்ணுறேன். இதை மாதிரி ஒரு கையால் நீங்கள் வந்து கப்பியை கொட்டும் போது அடுத்த கையால் அதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த மாதிரி செஞ்சால் மட்டும்தான் நீங்கள் காய்ச்சி எடுக்கிற இந்த கப்பியை வந்து அங்கங்கே கட்டிகள் இல்லாமல் வரும். ஸோ இந்த ஒரு ஸ்டெப்பை கட்டாயமாக ஃபாலோ பண்ணுங்கள். கப்பி காய்ச்சும் போது கட்டியாகிட்டு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல சாஃப்டான இந்த வண்டப்பம் கிடைக்காது. மாவை மொத்தமாக தண்ணியில் சேர்த்ததும் கைவிடாமல் இதை அப்படியே கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக ஸ்டார்ட் ஆகும். நம்ம சேர்த்திருந்த அந்த கப்பி வந்து ஃபுல்லாகவே குக்காகி வரணும். அதுக்காக தான் ரெண்டு மடங்களவு தண்ணி வச்சுருந்தோம். இப்போ வந்து நான் அதில் காட்டும் போது உங்களுக்கு விளங்கும் எந்த அளவுக்கு இது திக்காகிட்டு வருது அப்படின்ட்டு சொல்லி. இருந்தாலும் இது இன்னும் கொஞ்சம் திக்காகணும். பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இதை மாதிரி ஒரு பதத்தில் இருக்கணும். நம்ம வந்து ஸ்பூனால் எடுக்கும்போது நம்ம சோறெல்லாம் அரைச்சி எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் என்ன மாதிரி ஒரு பதத்தில் இருக்குமோ அதே பதத்தில் தான் இது இருக்கணும். ஸோ உங்களுக்கு இது பார்க்கும்போது விளங்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ இந்த கப்பி காய்ச்சினது நல்லாவே சூடாறணும். அந்த சூடு ஆறும் வரைக்கும் அதை வந்து ரெஸ்ட் பண்ண விடுங்க. அடுத்ததாக நான் மாவை கரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். இன்றைக்கி நான் வந்து ரெண்டு கப் அளவு அரிசி ஊற வச்சதில் இந்த கப்பி மாவெல்லாம் அரைச்சி எடுத்த பிறகு ஃபைனலாக எனக்கு இந்த கிடைச்சிருந்த ஃபைனான மாவோட அளவு பார்த்தீங்கன்னா மூன்று கப்புக்கும் அதிகமாக இருந்துச்சு. சரியாக மூணே கால் கப் அந்த மாதிரி சொல்லலாம். இதை கரைச்சி எடுக்கிறதுக்கு நம்ம வந்து சாதாரண தண்ணி யூஸ் பண்ணுறதை விட தேங்காய் தண்ணி யூஸ் பண்ணும்போது தான் ரொம்ப குயிக்காகவே மாவு புளிச்சு வரும். ஸோ அன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் சமைக்கும் போது நான் வந்து தண்ணி எடுத்து வச்சுருந்தேன் தேங்காயிலிருந்து. அந்த தண்ணியை தான் நான் வந்து இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறேன். நம்ம வந்து முதல் நாள்லாம் தேங்காய் தண்ணி கலெக்ட் பண்ணி வச்சுருக்கணும் அப்படின்லாம் இல்லை எதுவுமே. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் வந்து கரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். இது வந்து ஒரு முக்கியமான ஸ்டெப் அப்படின்ட்டு சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து மாவை நல்லாவே அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நல்லா ஃபைனான மாவு இருக்கும். இந்த மாவில் வந்து நம்ம எடுத்ததுமே அதிகமான தண்ணி சேர்த்துட்டோம்னு சொன்னால் குயிக்காகவே மாவு வந்து கரைஞ்ச மாதிரி போயிடும். அப்போ வந்து இந்த பதம் வந்து நமக்கு திக்கான மாதிரி கிடைக்காது. நம்ம வந்து கொஞ்சம் இறுக்கமான பதத்தில் தான் இந்த வண்டப்பத்துக்கான மாவை வந்து கலந்து வைக்கணும். ஸோ தண்ணியை வந்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லாவே கரைச்சி எடுத்துக்கோங்க.
நம்ம இந்த மாதிரி மாவை கரைச்சி எடுக்கும்போது கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா இதை மாதிரி லேசாக ஊற்றக்கூடிய பதத்தில் இருக்கணும். இதான் வந்து இதோட கரெக்டான பதம். அந்த அளவுக்கு மாவை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க முதலாவதாக. அடுத்ததாக நம்ம இதில் நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்க கப்பியை உள்ளே சேர்க்கணும். ஸோ கப்பியை சேர்க்கும்போது மாவு இன்னுமே திக்காக ஸ்டார்ட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காய்ச்சி வச்சுருந்த கப்பி நல்லாவே சூடாறிட்டு இப்போ நான் கரைச்சி வச்சுருக்க மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை வந்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இந்த கப்பி காய்ச்சிருந்தா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கையில் எடுத்து பார்க்கும்போது ரவையில் வந்து ஏதாச்சும் ஒரு மிக்ஸ் ரெடி பண்ணால் என்ன மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுதான் வந்து இந்த வண்டப்பத்தில் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்குறது. இந்த வண்டப்பம் வந்து ரெண்டு மூணு மெத்தடில் பண்ணுவாங்க. ஸோ நான் இன்றைக்கி காட்டுற இந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே பர்ஃபெக்டாக இருக்கும். அதுலேயுமே ஒரு சில ரெசிபீஸில் பார்த்தீங்கன்னா இந்த கப்பி காய்ச்சறதுக்கு கப்பி மாவு சேர்க்காம ஜஸ்ட் நம்ம அந்த அரைச்செடுத்த மாவையே சேர்த்துட்டு கப்பி காய்ச்சி எடுப்பாங்க. நான் இதில் காட்டின மாதிரியே கப்பி மாவில் இதை வந்து காய்ச்சி எடுத்து இதை மாதிரி சேர்த்து ரெடி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் விளங்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கப்பி காய்ச்சினதை உள்ளே சேர்த்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாவு வந்து நல்லாவே திக்காக ஸ்டார்ட் ஆகும். இப்போ வந்து அதிகமாக இறுக்கமான பதத்தில் இருக்கிறதுனால இன்னுமே கொஞ்சம் தேங்காய் தண்ணி சேர்த்து நான் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். மாவு வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது நான் அதில் காட்டுற மாதிரி நல்லாவே அடித்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சால் தான் வண்டப்பம் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். மிக்ஸ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாவோட பதம் இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ நான் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் சேர்த்துக்கொள்கிறேன். நம்ம வந்து ஈஸ்ட் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சோன்னு சொன்னால் நாளைக்கு காலையில் நேரத்துக்கே நம்ம வந்து இந்த வண்டப்பத்தை ரெடி பண்ணி எடுக்கலாம். இப்போ ட்ரெடிஷ்னல் மெத்தடில் வந்து ஈஸ்ட் சேர்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி செஞ்சால் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு மணித்தியாலம் வரைக்கும் அதை வந்து ரெஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஈஸ்ட்டை வந்து நான் டிரெக்டாகவே தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை மூடி வச்சு ஓவர் நைட் வரைக்கும் ரெஸ்ட் பண்ண விடுறேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் நம்ம வந்து எடுத்து பார்த்தோன்னு சொன்னால் இந்த மாதிரி மாவு நல்லாவே புளிச்சிருக்கணும். ஸோ இந்த மாதிரி மேலே வந்தால் தான் மாவு புளிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதில் நான் தேவைக்கேற்ற மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். இப்போ நம்ம இதில் துருவி எடுத்த தேங்காய் சேர்க்கணும். ஸோ நான் வந்து தேங்காய் சேர்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தேங்காய் தான் எடுத்திருந்தேன். தேங்காயில் வந்து நீங்கள் துருவும் போது மேலே இருக்கிற அந்த வெள்ளை பார்ட் மட்டும்தான் துருவி எடுக்கணும். நம்ம வந்து உள்ளே வரைக்கும் நல்லாவே துருவிட்டோம்னு சொன்னால் அந்த கொஞ்சம் ப்ரௌனான கலருமே உள்ளே சேர்ந்துடும். ஸோ அதனால் இதை மாதிரி நல்ல வெள்ளையான பூவை வந்து துருவி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ துருவி எடுத்த தேங்காவை அப்படியே வந்து இந்த மிக்ஸில் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். நம்ம இதோட அடுத்ததாக வந்து சீனி சேர்க்கணும். சீனி சேர்க்கும் போது உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இதில் சரியாக ஒரு ஒன்றே கால் கப் அளவு வரைக்கும் சீனி சேர்த்துருந்தேன்.
சீனி சேர்த்துட்டு சீனி நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சிருந்த அந்த மாவோட பதம் கொஞ்சம் அந்த லிக்விடான பதத்துக்கு வரும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் போதும். அதனால தான் நம்ம வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் திக்காக மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருந்தோம். இப்போ இதை அவிச்சு எடுக்கிறதுக்காக ஒரு ஸ்டீமரில் நான் வந்து தண்ணி வச்சிருக்கிறேன். பானையில் துணி வச்சு வண்டு கட்டி அவிக்கிறதுனால தான் இதை வந்து வண்டப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களோட ஏரியாலெல்லாம் அந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா இதை மாதிரி சின்ன சின்ன கப்ஸில் தான் இதை வந்து செஞ்சு தருவாங்க. ஸோ அதனால் நானுமே அதே மெத்தடில் நான் வந்து ஸ்டீமர்லேயே அவிச்சு காட்டுறேன். அதுக்காக இதை மாதிரி குட்டி குட்டி கப்ஸ் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து இட்லி தட்டிலேயே கூட இதை வந்து சேர்த்து அவிச்செடுக்கலாம். ஈஸியாக ரிமூவ் பண்ணி எடுக்கிறதுக்காக இதை மாதிரி கப்பில் ஆயில் ப்ரஷ் பண்ணுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கப்பில் எல்லாத்துலேயுமே முக்கால் வாசி அளவுக்கு இந்த மாவுமே சேர்த்து வைக்கிறேன். நம்ம வந்து அவிச்செடுக்கும் போது கப் ஃபுல்லாகவே இந்த வண்டப்பம் நமக்கு கிடைக்கும். தண்ணி நல்லாவே கொதித்த பிறகு நம்ம வந்து கப்பை உள்ளே இறக்கி இதை மாதிரி ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் அவிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்ல பர்ஃபெக்டான வண்டப்பம் நமக்கு கிடைக்கும். வண்டப்பம் நல்ல பர்ஃபெக்டாக ரெடியாகி இருக்குது அப்படின்னு சொன்னால் மேலே வந்து இதை மாதிரி வெடித்து வரும். இந்த மாதிரி வெடித்து வந்தால் தான் அந்த வண்டப்பம் வந்து நல்ல சாஃப்டாகவும் இருக்கும். பஞ்சு போல் நல்ல சாஃப்டான வண்டப்பம் ரெடி ஆகிட்டு இந்த வண்டப்பம் பார்த்திங்கன்னா நல்ல வெள்ளை கலரில் இருக்கும். ஸோ கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி இன்னொரு மெத்தட்லேயுமே நம்ம வந்து வண்டப்பம் ரெடி பண்ணலாம். அது எப்படி செய்யலாம்ன்றதை சொல்லித்தரேன். பார்த்தீங்கன்னா ஒரு பேனில் நான் வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கிறேன். சர்க்கரையை வந்து கரைச்சி எடுக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து இப்போ சேர்த்துருக்கிற தண்ணி பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி. ஸோ ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணுறதுக்காக சூடான தண்ணியே சேர்த்திருக்கிறேன். தண்ணி சேர்த்ததும் அதை நல்லாவே கொதிக்கும் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா கொதிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா சர்க்கரையுமே கரைஞ்சிரும். அந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணும்போது அதோட கலருமே சேஞ்ச் ஆகி வரும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதை சீனிலையும் ரெடி பண்ணி எடுக்கலாம். சீனியில் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அரை கப் அளவு சீனியை வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கேரமல் ரெடி ஆகிடும். நம்ம கொஞ்சம் நேரம் சூடு பண்ணதும் பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கரையோட கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகி ஒரு கோல்டன் கலர் வந்துடும். இதுக்கு பிறகு நம்ம வந்து துருவி எடுத்த தேங்காய் பூ சேர்த்துடலாம். ஏற்கனவே நான் ரெடி பண்ணி எடுத்த வண்டப்பத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ சீனியை தனித்தனியாக சேர்த்துருந்தேன். இப்போ இதை மாதிரி கேரமல் ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து தேங்காய் பூ சேர்த்துட்டு நம்ம வந்து தேங்காய் பூவோட கலருமே நல்லா சேஞ்ச் ஆகிடும் இல்லையா? அதுக்கு பிறகு அந்த மிக்ஸை வந்து நம்ம இந்த மாவில் சேர்க்க போகிறோம். அவ்வளவுதான் இந்த ஒரு டிஃப்ரெண்ட். அண்ட் அந்த வண்டப்பத்தோட கலருமே நல்லா சேஞ்ச் ஆகி நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது வண்டப்பம் வந்து நல்ல ஃப்ளேவராக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கட்டாயமாக இந்த ஒரு மெத்தட்லேயே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் நம்ம வந்து ரெஸ்ட் பண்ண விட்டதும் தேங்காய் பூவில் இந்த சர்க்கரை எல்லாமே நல்லா ஒப்சர்வ் ஆகி இந்த தேங்காய் பூ வந்து நல்லா ஜூஸி ஆகிரும். இது கொஞ்சம் நேரம் சூடு ஆறின பிறகு நம்ம வந்து அந்த மிக்ஸில் சேர்த்துக்கொள்ளலாம். மாவு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அரிசிக்கு நான் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். அந்த மாவில் தான் நான் வந்து இப்போ ரெடி பண்ணி எடுத்த இந்த தேங்காய் பூ சர்க்கரை மிக்ஸை வந்து சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நான் மிக்ஸ் பண்ணும்போதே பாருங்கள் இந்த மாவோட கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆகும். ஒரு கோல்டன் கலரில் வரும்.
நம்ம சர்க்கரை சேர்த்துருந்தாலுமே இதில் வந்து கொஞ்சம் இனிப்பை செக் பண்ணிவிட்டு தேவையாக இருந்தால் இனிப்பு சேர்த்துக்கோங்க. நான் இதில் மேலதிகமாக மூன்று டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனியுமே சேர்த்துக்கொள்கிறேன். அதை மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கேரமல் சேர்த்து பண்ணக்கூடிய வண்டப்பத்துக்கான மிக்ஸை நான் வந்து ஒரு கப் அளவு அரிசியை வந்து ஊற வச்சு தான் செஞ்சுருந்தேன். ஸோ அதனால் நான் சேர்த்துருந்த தேங்காய் போட அளவு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு தேங்காயில் பாதி சேர்த்துருந்தேன். சர்க்கரை பாகு ரெடி பண்ணும்போது அதில் எவ்வளவு தேங்காய் பூ சேர்த்துருந்தேன் அப்படின்றத வந்து சொல்ல மறந்துட்டேன். எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்த பிறகு கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்மளோட பெட்டர் இந்த மாதிரி ஒரு பதத்தில் தான் இருக்கும். ஏற்கனவே செஞ்சது போல் குட்டி குட்டி கப்ஸில் திரும்பவுமே எண்ணெயை வந்து பூசிட்டு இதை மாதிரி உள்ளே சேர்த்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இதை ஸ்டீம் பண்ணி எடுக்கிறதுக்கு பத்து நிமிஷம் தாராளமாக போதுமானதாக இருக்கும். நீங்கள் வந்து பெட்டரை இதை மாதிரி கொஞ்சம் திக்கான பதத்தில் ஆரம்பத்தில் கரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து சீனி சேர்த்து எல்லாம் பண்ணும்போது கரெக்டாக அது வந்துடும். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த கேரமல் சேர்த்து பண்ணுற வண்டப்பம் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். கப்பை விட்டு ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன் வச்சு ஓரங்களை இதை மாதிரி கீறி விட்டிங்கன்றாலே போதும், ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். இந்த வண்டப்பமுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே வெடிப்புகள் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குது. ஸோ நல்ல சாஃப்டான இந்த வண்டப்பத்தை நீங்களுமே உங்களோட வீட்டில் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நான் சொல்லியிருந்த எல்லா டிப்ஸையுமே நீங்களுமே ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நான் இதில் காட்டுற மாதிரி பர்ஃபெக்டான வண்டப்பத்தை நீங்களும் ரெடி பண்ணி எடுக்கலாம். இதை மாதிரி கேரமல் சேர்த்து நீங்கள் வண்டப்பம் பண்ணலை அப்படின்ட்டு சொன்னால் நீங்கள் வந்து அரைவாசி குக் ஆனதும் அதில் கொஞ்சமாக பேரிச்சம்பழம் சேர்க்கலாம், நட்ஸ் சேர்க்கலாம். அதை மாதிரி கருப்பட்டி கூட கிரேட் பண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து ஃபுல்லாகவே அதை குக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி வித்தியாசமாக கூட நீங்கள் வண்டப்பம் ரெடி பண்ணலாம். இன்னுமே நிறைய மெத்தட் இருக்குது. இன்ஷால்லா இந்த ஃப்யூச்சர் வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே அதை பற்றி சொல்லித்தரேன். இந்த வீடியோ எப்பயும் போல் ஈஸியாகவும் உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இனி ஒரு புது வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye.